அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது ஒவ்வொரு ரா ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதும் அந்த மாதம் முழுவதும் அவர்களுடைய ராசிக்கு நாள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். ஒவ்வொருவருக்கும் மனதில் இந்த மாதம் பிறந்திருக்கு, இந்த மாதத்தில் நமக்கு என்னென்ன நடக்க போகிறதோ அப்படிங்கிற மனதிலே புலம்பியும் கொள்வாங்க. பிறக்க போகிற மாதம் நம்மளுடைய மனதில் நினைத்த அனைத்து காரியங்களையும் நிறைவேற்றுமா அல்லது நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளும் உருவாகும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பிறக்க போகிற இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கலவையான ஒரு சுமாரான மாதமாகவே இருக்க போகின்றது. இந்த மாதம் உங்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அரசாங்க வேலைகள் இழுபறியாக முடியும். தந்தை மற்றும் துணையுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். அதனால பொறுமையாக இருக்கிறது அவசியங்க. பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி உண்டாக பெறுவீங்க. சிலருக்கு கடன் வாங்க நேரிடும். அதே மாதிரி நண்பர்கள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகலாம். இந்த மாதம் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். வாகனத்துல செல்லும் போது கவனமாக இருக்க பாருங்க. அதனால இந்த மாதம் முழுவதுமே நீங்க கொஞ்சம் கவனமுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மாதத்தினுடைய பிற்பகுதியில ஓரளவிற்கு சாதகமாக மாற ஆரம்பிக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் மூலமாக வெற்றி பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே வீண் விவாதங்கள் ஏற்படலாம். உறவினர்கள் மூலமா உதவியும் மகிழ்ச்சியும் உண்டாக பெறும். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க பாருங்க. வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாகவே முடியுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறுங்க. இந்த காலம் குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களின் செல்வாக்கு அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யுன்யம் அதிகரித்து காணப்படும்.
மாத பிற்பகுதியில் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். சொத்து பிரச்சனை சுமூகமாக முடியுங்க. தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்பட ஆரம்பிக்கும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்குங்க. நண்பர்களினுடைய உதவியும் ஒரு சிலருக்கு தக்க சமயத்தில் கிடைக்கலாம். ஒரு சிலர் சிறிது தாமதத்திற்கு பிறகும் கிடைக்க பெறலாம். வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்பு இருக்கு. ஆன்மீகத்திலையும் இந்த காலத்தில் உங்களுக்கு அதிக நாட்டம் இருக்க பெறும். இந்த காலத்தில் நீங்கள் எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீங்க. குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான உறவு உண்டாகும். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த மாதம் உங்களுடைய உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தாயாருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு உகந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரவு அப்படிங்கிறது கணிசமாக இருக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய வாகனத்தை வாங்குவதற்காக வாய்ப்பும் உங்களுக்கு கைகூடி வருங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரித்து காணப்படலாம். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். தந்தையுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையாக பேசுறது அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தினுடைய மத்தியம பகுதி அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான காலமாக அமையப்பெறுகிறது. வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு சற்று மேலோங்கி இருக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்துமே எளிதில் வெற்றி பெறும். எதிர்பார்த்த பண வரவு மற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டாகலாம். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக பெறும். ஆக மொத்தத்தில் இந்த மாதம் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்பு முனை மாதமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓரளவிற்கு ஒரு சிறப்புக்குரிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் புதியதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி கருத்து வேறுபாடுகள் விலகி அந்யோன்யமும் ஒற்றுமையும் மேலோங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெளிவட்டாரத்தில் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக பழக்க வேண்டியது அவசியமாகிறது. தாய் மாமன் வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக முடிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அரசாங்க வேலைகள் சற்று தாமதமாகவும் முடியலாம். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை வாங்குவதற்கான யோகமும் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லதுங்க.
தாயுடன் சில நேரங்களில் கருத்து வேறுபாடு உண்டாகக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். கூடுமான வரைக்கும் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. மற்றபடி இந்த மாதம் நீங்க எடுத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடித்து விடுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாதத்தினுடைய பிற்பகுதியில் அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. புதிய வாகனத்தை வாங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. உங்கள் உங்களுடைய வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சி அனுகூலமாக முடியவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படதான் செய்யும். அரசாங்க வேலைகள் இழுபறியாகவே முடியும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா மருத்துவ செலவுகள் ஏற்பட கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி வாழ்க்கை துணை உறவினர்கள் மூலமாக உதவி கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தில் அடிக்கடி சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலக ஆரம்பிக்கும். இந்த மாதம் பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கலாம். உறவினர்கள் வருகையும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதாகவே இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். இந்த மாதம் உங்களின் முன்னேற்றத்திற்கு உரிய மாதமாகவே இருக்க பெறப்போகிறது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறலாம். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டாக பெறும். இந்த மாதத்துல திருமண முயற்சிகள் சாதகமாகவே முடியும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருப்பது அவசியம். தந்தையின் வீண் விவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால பொறுமையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இந்த மாதம் அனுகூலமான மாதமாகவும் ஒரு சிலருக்கு அமையப்பெறும். வெளிவட்டாரத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். தந்தை வழி உறவுகளால ஆதாயம் உண்டாக பெறுவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள்ல இந்த மாதம் ஈடுபட வேண்டாம். இந்த மாதம் நீங்க செய்யக்கூடிய புதிய முயற்சியில வெற்றி பெறுவீங்க. வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. இந்த மாதம் நீங்க அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி இந்த காலத்துல ஓரளவிற்கு சாதகமான நிலைகளையும் உண்டாக்க செய்யும். பணவரவு திருப்தி தருவதாகவே இருக்கும். நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் ஓரளவிற்கு அனுகூலமாகவே முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் பெருகும். எழும் குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலையும் உருவாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே அந்யுன்யம் அதிகரிக்கும். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். அரசாங்க வேலைகள் சாதகமாகவே முடியுங்க. சொத்து பிரச்சனையில கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை கைப்பொருட்களை கொஞ்சம் பத்திரமாக வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எதிரிகளும் பணிந்து போவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறதுங்க. பிள்ளைகளால் ஒரு சில நேரங்களில் தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். மாதம் ஒரு பகுதியில் சகோதரிகளினுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியமும் ஒரு சிலருக்கு அனுகூலமாக முடியும்.